மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஸ்வெசும குறித்து மிக முக்கியமான தகவல்களை இந்த காணொலி ஊடாக விரிவாக பார்க்கலாம். அதாவது இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகள் பதினைந்தாம் தேதி முதல் வழங்கப்படும் என்று கூறியிருந்த நிலையில் அவர்களுக்கான கொடுப்பனவு இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று நிறைய பேர் எங்களிடம் நிறைய பேர் முறைப்பாடு செய்திருந்தார்கள். நீங்களும் கூறியிருந்தீர்களே, இன்னும் எங்களுடைய கொடுப்பனவு இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்லி நிறைய பேர் என்னிடம் முறைப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்குமான ஒரு வீடியோவாக இது அமைந்திருக்கும். அதே போன்று அஸ்வெசும அந்த புதிய அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது அஸ்வெசும அந்த வெப்சைட்டில், அது குறித்தும் இந்த காணொலியூடாக விரிவாக பார்க்கலாம். மற்றும் ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், அதாவது அஸ்வெசும வெப்சைட்டுக்கு போயிட்டு எங்களுடைய Payable ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணணும், எங்களோட கொடுப்பனவு வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி எப்படி அறிந்து கொள்வதுன்னு சொல்லி நிறைய பேர் என்னிடம் கேட்டதிருந்த அதுக்கு அது குறித்து ஒரு செயல்முறையும் இந்த காணொலியூடாக விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் புரியாத புதிர்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது விஷயம், இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகள் இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நிறைய பேர் என்னிடம் முறைப்பாடு செய்திருந்தார்கள். வாட்ஸ்அப் ஊடாகவும் கொமான் ஊடாகவும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் பதினையாம் பதினைந்தாம் திகதியிலிருந்து அந்த கொடுப்பனவுகள் கிடைக்கும் என்று சொல்லி இன்னும் கிடைக்கவில்லை, என்ன காரணம் என்னென்னு சொல்லி நிறைய பேர் என்னிடம் முறைப்பட்டிருந்தார்கள். இவர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு தகவலாகத்தான் இது இருக்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கு அதாவது கடந்த பதினேழாம் தேதி ஒரு வர்த்தமானி வெளியிடப்படுகிறது. அந்த வர்த்தமானிகள் தான் அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் வழங்கப்படுகின்ற விஷயத்தை இருந்தார்கள். அதே போன்று ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகள் மூணு மாதம் பெறாதவர்களுக்கான கொடுப்பனவு மொத்தமாக பதினையாயிரம் ரூபாவும் மொத்தமாக பதினையாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என்கிற விஷயத்தையும் தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக விளங்கி விளங்கி விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் இந்த இந்த வீடியோவில் காட்டுகின்ற விடயத்தை பாருங்க. அதாவது இந்த வர்த்தமானியை நீங்கள் கொஞ்சம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் காட்டுகின்ற இந்த வர்த்தமானியை கொஞ்சம் நீங்கள் பார்க்கலாம். அதாவது இதில் கூறப்படுகின்ற விடயம் என்னென்னு சொன்னால், பின்வரும் அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள அஸ்வெசும நலன்புரி வழங்கல் நிகழ்ச்சி திட்டத்துமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதியிலிருந்து செயல்படுத்தப்படும் என பிரகடனம் செய்கின்றேன் என்கிற விஷயத்தை இதில் தெளிவாக கூறுகின்றார்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினைந்தாம் திகதியிலிருந்து செயல்படுத்தப்படும் என்கின்ற விஷயத்தை இதிலே அழகான முறையில் தெளிவாக இவங்க கூறியிருக்காங்க என்கிற விஷயத்தை தெளிவாக இதான் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது பதினைந்தாம் திகதியிலிருந்து தான் இந்த திட்டம் என்ன செய்யப்படும், செயல்படுத்தப்படும். இந்த இடத்துல மிக முக்கியமாக கூறுகின்றேன், பதினைந்தாம் திகதி பதினாறாம் திகதி ஒரு விடுமுறை நாளாக அமைந்திருக்கு. அதாவது சனி ஞாயிறு விடுமுறை நாள். அது அதே போன்று பதினேழாம் திகதியும் ஒரு விடுமுறை நாளாக அமைந்திருப்பதால அந்த செயற்பாடுகள் இன்றிலிருந்து அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இன்றிலிருந்து தான் அந்த செயற்பாடுகள் அனைத்தும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த பதின் அதாவது இன்றிலிருந்து இந்த செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கும். அது இதில் இன்றிலிருந்து இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளே இந்த கொடுப்பனவு கிடைக்குமா கிடைக்காதா என்று நீங்கள் அதை தெரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிடப்படுகின்ற விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை நான் இந்த காணொலியூடாக விரிவாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். யாரும் இதில் குழப்பம் அடைய தேவையில்லை என்கின்ற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். உங்களுடைய கொடுப்பனவுகள் உங்களுக்கு கட்டாயம் வழங்கப்படும் என்கின்ற விஷயத்தை கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று மற்றும் ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், அதாவது உங்களுடைய அஸ்வெசும வெப்சைட்டில் என்ன செய்யுது, உங்களுடைய அப்டேட் செய்யப்பட்டிருக்கிற அஸ்வெசும வெப்சைட்டில் உங்களுடைய டீட்டெயில்ஸில் ஒரு அப்டேட் வழமை போன்று ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு அப்டேட் பண்ணப்படும். அதே போன்று இந்த மாதம் அப்டேட் செய்யப்பட்டது. உங்களுடைய மொபைல் நம்பர் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அந்த லிஸ்ட்டில் உங்களுடைய மொபைல் நம்பரும் எட் ஆகியிருக்கிறது. உங்களுடைய பெயர், உங்களுடைய அட்ரஸ், அப்படி ஒவ்வொரு இதுலேயும் உங்களுடைய இப்பொழுது உங்களுடைய மொபைல் நம்பர் அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மொபைல் நம்பரை நீங்கள் தற்போது பார்க்கலாம். இதில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இதில் நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இது உறுதியான உண்மையான இது உங்களோட உங்களோட ஃபோன் உங்களுடைய மொபைல் நம்பர் தானாங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், உறுதிப்படுத்தணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய மொபைல் நம்பர் இல்லைன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், அடுத்த ஒரு மீளாய்வின் போது உங்களுடைய சரியான மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் என்ன செய்யணும், அதை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணுங்கிற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், அதாவது எங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவு கிடைத்திருக்கிறதா கிடைக்கலையா, வந்திருக்கா வரலையாங்கிற விஷயத்தை எப்படி அறிந்து கொள்வது, அதாவது Payable status எப்படி செக் பண்ணணுங்கிற விஷயத்தை நிறைய பேர் என்னிடம் கேட்டிருந்தார்கள். நிறைய பேருக்கு இந்த விஷயம் நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறது. நிறைய பேர் என்னிடம் அவங்களுடைய என்ஐசி கியூஆர் இலக்கத்தை தந்து செக் பண்ணி கொஞ்சம் செல்லுங்கிற விஷயத்தை நிறைய பேர் என்னுடைய வாட்ஸ்அப் ஊடாக நிறைய பேர் என்னுடைய தொடர்பு கொண்டு இது குறித்து செக் பண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த காணொலி ஒரு நல்ல காணொலியாக அமைந்திருக்கும். இலகுவான முறையில் எப்படி நீங்கள் இதை செக் பண்ணணுங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ அந்த லிங்க் ஒன்று தந்தீங்க, வெப்சைட் லிங்க் ஒன்று. அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுடைய முதலாவது இந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ஐசி இலக்கம் ஹெச்எஸ் நம்பர் கேட்டிருக்கீங்க. அதாவது உங்களுடைய உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கொடுத்தும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லாட்டி சொன்னால் உங்களுடைய ஹெச்ஹெச் நம்பர் கியூஆர் இலக்கத்தையும் வைத்து நீங்கள் என்ன செய்யலாம், செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இலகுவாக ஒரு முறை தான் என்ஐசி இலக்கம். என்ஐசியை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த அடுத்த இரண்டாவது டெக்ஸ்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய என்ஐசி இலக்கத்தை நீங்கள் என்ன செய்யலாம், இதில் டைப் பண்ணிவிட்டு ப பக்கத்துலேயே சர்ச் பட்டன் இருக்கு. சர்ச் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அந்த டீட்டெயில்ஸ் என்ன செய்யும், சகலதும் இங்கே வந்துடும். ஸோ நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம், உங்களுடைய அந்த Payable ஸ்டேட்டஸை பார்த்துக்கொள்ளலாம், உங்களுடைய அப்பீல்ஸ் அப்ஜெக்ஷன் சகல விஷயத்தையும் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை அந்த Payable status தான். அந்த Payable ஸ்டேட்டஸை இதில் எப்படி பார்க்குறங்கிற விஷயத்தை இதில் பார்த்தீங்கன்னா Payable status ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருந்த அந்த கொடுப்பனவு டீட்டெயில்ஸ் என்ன செய்யும் ரிப்போர்ட் இதில் இருக்கும். ஒவ்வொரு மாதம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய வங்கி கணக்கில் உங்களுடைய கொடுப்பனவுகள் வழங்கப்படுறதுக்கு இரண்டு நாளுக்கு முதலே என்ன செய்யப்படும், இதில் அப்டேட் பண்ணப்பட்டுரும். இதுக்கு இதிலிருந்து இதில் அப்டேட் பண்ணப்பட்டு இரண்டு நாட்களுக்குள் உங்களுடைய கொடுப்பனவுகள் உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும் என்கின்ற விஷயத்தையும் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பெறக்கூடியவருடைய ஒரு Payable status தான் இது. இவருடைய கடைசி கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ச் மாதம் அவருடைய கொடுப்பனவு ஐயாயிரம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் வைப்பிடப்பட்டிருக்கிறது. பிறகு எந்த கொடுப்பனவும் அவருக்கு வங்கி எந்த கொடுப்பனவும் வைப்பிலிடப்படலை என்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். அதற்கு பிறகு அவருடைய ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம் மொத்த கொடுப்பனவுகளும் மொத்தமாக சேர்த்து பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதியிலிருந்து செயல்படுத்தப்படும் என்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதே போன்று ஜூன் மாதம் பதினைந்து சனி ஞாயிறு திங்கள் மூணு நாளும் லீவு நாளுங்கிறதுனால இன்றிலிருந்து அந்த விஷயங்கள் செயல்படுங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இன்றிலிருந்து அவர்களுக்கான கொடுப்பனவு இருபத்தைந்தாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்ற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். நீங்கள் என்ன செய்யலாம், இதை செக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்ச்சுக்கு கீழே என்ன செய்யும், ஏப்ரல், மே, ஜூன் சொல்லி மூணு மாதமும் இதில் என்ன செய்யப்படும், உங்களுடைய கணக்கு வைக்கப்படுங்கிற விஷயத்தை இதில் அப்டேட் பண்ணப்பட்ட உடனே இதிலிருந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு உங்களுடைய இரண்டு நாட்களுக்கு உங்களுடைய கொடுப்பனவு வங்கியில் வைப்பிலிடப்படும் என்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு ஒரு பயனுள்ளதான ஒரு பிரயோசனமான ஒரு விடயமாக அமைந்திருக்கும். எனவே இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதன் ஊடாக நிறைய பேர் என்ன செய்யலாம், பயனடையலாம்ங்கிற விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.